How to become a good entrepreneur in makeup industry. Hello guys, நான் தான் ஜெயபாரதி, JB Makeups owner and founder. So நான் இன்னைக்கு வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு ஐடியாஸ் கொடுக்கலான்னு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஜேர்னி வந்து நான் சொல்லிக்கிறேன். நான் இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரியில் வந்து 2017இல் நான் ஜாயின் பண்ணேன், ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரி ரொம்ப புதுசாக இருந்துச்சு நம்மளோட சொசைட்டிக்கு. எல்லாருமே மேக்கப் ஆர்டிஸ்ட் என்ன நினைப்பாங்கன்னா பியூட்டிஷியன் இல்லை சலூன் ஓனர் அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. But makeup is different than a salon, கரெக்டுங்களா? இந்நேரத்துக்கு நிறைய கேர்ள்ஸுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், நிறைய அப்கமிங் லேடிஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்கும், பிஸ்னஸில் மேக்கப் ஆர்டிஸ்ட் வேறு, சலூன் ஓனர்ஸ் வேறு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக ஆகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பட் மேக்கப் எஜுகேட்டராக ஆகிறது இருக்கிறதுலே கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன் தான், ரைட்? Because makeup educator வந்து எல்லாராலையும் ஆயிட முடியாது. ரொம்பவே கான்ஃபிடென்ட் வேணும், ரொம்ப தன்னம்பிக்கை வேணும், ஓகேங்களா? நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு கிளியர் அண்ட் கட்டாக சொல்லணும். அழகாக எல்லாருக்குமே சொல்லி புரிய வைக்கிற ஒரு டோனில் இருக்கணும். யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாது, இல்லை யாரையும் மாக் பண்ணக்கூடாது. அதுதான் நான் நினைக்கிறேன் ஒரு மேக்கப் எஜுகேட்டராக ஆகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் the thing is, இப்போ எல்லாருமே இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து மேக்கப் அழகாக பண்ணிக்கிறாங்க. க்ரூம் மேக்கப் பண்ணுறாங்க, ப்ரைடல் மேக்கப் பண்ணுறாங்க, கிறிஸ்டின் மேக்கப் பண்ணுறாங்க, எல்லா சார்ட் ஆஃப் மேக்கப் பண்ணுறாங்க, ஈவன் எஸ்எஃப்எக்ஸ் கூட பண்ணுறாங்க. பட் the thing is, யார் இந்த இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நாள் கன்சிஸ்டண்ட்டாக இருக்காங்க, அதுதான் கேள்வி. கன்சிஸ்டன்ட் வந்து டெய்லி ஒர்க் பண்ணுறது, அதுக்கு பேர் கன்சிஸ்டன்ட் இல்லைங்க. டெய்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை முழுமையாக பண்ணுறது, ஓகேங்களா? நீங்கள் டெய்லி ஒர்க் பண்ணும்போது அதோட ஏதாவது ஒரு நாலேஜ் நீங்கள் கெயின் பண்ணியிருக்கணும், இல்லை நீங்கள் நாலேஜ் யாருக்காவது ஷேர் பண்ணியிருக்கணும். அப்போ மட்டும்தான் அதுக்கு பேர் கன்சிஸ்டன்ட், ஓகேங்களா? ஒரே தப்பை நீங்கள் ஒரு 10 வருஷமாக பண்ணுறீங்க, ஒரே தப்பை நீங்கள் ஒரு ஒரு வருஷமாக கண்டினியூஸாக பண்ணுறீங்க, நீங்கள் எந்த வீடியோஸ் பார்த்தாலுமே அதை திருத்திக்க நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா அதுக்கு பேர் கன்சிஸ்டன்ட்டே இல்லை. Okay, consistent is always about upgrading yourself, ஓகேங்களாங்க? நீங்கள் அப்கிரேட் பண்ணாதான் உங்களோட பிஸ்னஸை வந்து நீங்கள் மேலே கொண்டு வர முடியும். It's not about a paying fees and learning. இப்போ நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, அதை நீங்கள் ரெப்ளிகேட் பண்ண பாருங்க, ஓகேங்களா? நீங்கள் ஒர்க் பண்ண பாருங்க. அதோட கிரெடிட் நீங்கள் கொடுக்கறது கொடுக்காத அது உங்களோட இஷ்டம். நான் இவங்க கிட்ட தான் இந்த வீடியோ பார்த்து இந்த ஒர்க் கற்றுக்கிட்டேன், it's up to you. But நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, அதை நீங்கள் அப்படியே ரெப்ளிகேட், இல்லை அதே ஒர்க்கை நீங்கள் ரெப்ளிகேட், it's not copy, ஓகேங்களா? காப்பி வேறு, ரெப்ளிகேட் வேறு, ஓகேங்களா? நீங்கள் அப்படியே உங்களோட டோனில் உங்களோட ஜானரில் நீங்கள் கொண்டு வரதுக்கு பேர் தான் ரெப்ளிகேட், ஓகே? காப்பி பண்ணுறது வந்து ஜெராக்ஸ் எடுக்கிறது, அது வந்து இல்லவே இல்லை, ஓகே? ஸோ எஸ், ஸோ கம்ப்ளீட்டாக நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக இருங்க, ரொம்ப சூப்பராக உங்களுக்கு ஒரு க்ரோத் வந்து கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ 2017லேருந்து ஆரம்பித்த என்னோடய ஜேர்னி வந்து ஒரு ஃப்ரீலான்ஸாக தான் ஆரம்பித்தேன். அப்போ வந்து நான் என்னோடய கார்ப்பரேட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். Corporate office is not like ரொம்ப ஈஸியான ஜாப் அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். Because I was working in a night shift job. So night ஷிஃப்ட்டில் job பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சு என்னோடய ஃபேமிலியை பார்க்கணும்.
So make sure நீங்கள் என்ன ஜாப் பண்ணாலுமே உங்களோட பேஷன், சப்போஸ் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்குது, இல்லை மேக்கப் எஜுகேட்டராக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஷன் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த பேஷனை வந்து நீங்கள் எப்பவும் கைவிட்டுறாதீங்க, ஓகேங்களா? அதை நோக்கி நீங்கள் உங்களோட ஃபேமிலி கிட்ட பேசுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க, சிப்ளிங்ஸ் கிட்ட பேசுங்க, பட் பேசுங்க, ஓகேங்களா? அப்படி பேசினா மட்டும்தான் அந்த விஷயங்கள்லாம் வந்து ரியல் லைஃப்பில் நடக்கும். ஸோ என்ன நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, இல்லை யூடியூப்லேயும் சரி. இவங்க எல்லாருமே என்னை எந்த லெவலில் பார்த்துருக்காங்கன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு சின்ன ஒரு ரூமில் ஒரே ஒரு டேபிளை வச்சு தான் நான் என்னோட ஃபுல் திங்ஸை நான் ஆரம்பித்தேன், ஓகேங்களா? யூடியூப் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பித்தேன். அண்ட் யூடியூப்க்கு அப்புறம் தான் நான் எல்லாமே லைக் மேக்கப் எஜுகேட்டர் வரைக்கும் நான் ஒரு லெவலுக்கு வந்தேன் நான். Okay, thank God. So அந்த லெவலும் வர்றது ரொம்ப ஈஸி இல்லை. ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பை நீங்கள் கொண்டு வரும்போது you have to grow yourself, okay? இன்னர்லேருந்து க்ரோ ஆனால் மட்டும்தான் you can be a good person in a real life, okay? So இது எல்லாமே நான் ஏன் சொல்கிறேன்னா, ப்ளீஸ் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணாலுமே உங்களோட பேஷன் ஒன்று இருக்கும். அந்த பேஷனை வந்து நீங்கள் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு என்னெல்லாம் முயற்சி இருக்கும், என்னெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணும், டே அண்ட் நைட் பார்க்காம வீடியோஸை பார்க்குறீங்கனாலுமே அதை ஒர்க் பண்ணுறதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்குங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களோட ரியல் லைஃப்பில் வந்து ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். And please do not regret if you are doing something wrong in your business, ஓகேங்களா? ஏதாவது ரெக்ரெஷன் இருக்குது, நான் இதை தப்பு பண்ணிட்டேன். ஸோ மூணாவது பாயிண்ட் என்னது? Please do not regret, அவ்வளோதான். சப்போஸ் நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு மேக்கப் பண்ணுறீங்க, ஒரு மாடல் மேலேயோ இல்லை பிரைட் மேலே இல்லை உங்கள் மேலேயோ நீங்கள் ஒரு மேக்கப் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு ரிசல்ட் அங்கே கிடைக்கலனா அதுக்கு நீங்கள் வருத்தப்படாதீங்க, ஓகேங்களா? Because it's always a try, okay? So அந்த ட்ரையை வந்து அடுத்த வாட்டி இன்னும் பெட்டராக கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த ட்ரையை வந்து ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரை வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு, சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ட்ரையை வந்து கோட்டை விட்டுறாதீங்க, ஓகேங்களா? இல்லை அதை பண்ணாமையே விட்டுறாதீங்க. ஸோ முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக அந்த ட்ரை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிளிக் ஆகும். ஆல்ரைட், ஸோ இது எல்லாமே இந்த மூணு பாயிண்ட்டுமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஒரு கேர்ள் ஆண்டர்பிரினர் வந்து மேலே வர்றதுக்கு. இந்த சொசைட்டியில் வந்து நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க, நிறைய விமன் ஆண்டர்பிரினர் ஆகணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. பட் அவங்களோட ஃபேமிலி சப்போர்ட் இல்லாதனால மட்டுமே நிறைய கேர்ள்ஸ் வந்து அதை பண்ணாமல் இருக்காங்க. இன்னொரு ரீசன் என்ன தெரியுமா? அவங்களே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ ப்ளீஸ் உங்களுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்காக நீங்கள் பேசுங்க. கண்டிப்பாக உங்களோட இந்த விமன் ஆண்டர்பிரினர்ஷிப் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். இதுக்கு மேலே என்னோட சேனலில், JB Makeups சேனலில் வந்து நிறைய பிஸ்னஸ் ஆண்டர்பிரினர்ஸ் எப்படி உருவாக்குறது, இல்லை பிஸ்னஸ் க்ரோத்துக்கு உண்டான பேச்சு நிறையவே உங்களுக்காக ஒரு கான்டென்ட்டாக வரும். So please do not worry, கண்டிப்பாக நான் இருக்கேன் உங்களுக்காக, உங்களை கைட் பண்ணுறதுக்காக. And you will also grow with me. Thank you so much. Bye.